தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையில் காலியாக உள்ள 1121 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட காந்தல் பகுதியில் நகராட்சி உருது நடுநிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் 100க்கும் மேற்பட்டோர் பயின்று வருகின்றனர். 8ஆம் வகுப்பு பயின்ற பின் இடைநிற்றலை தவிர்க்க இப்பள்ளி இந்த கல்வியாண்டு முதல் உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. தரம் உயர்த்தப்பட்ட பள்ளியை அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பாவ்யா மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் முன்னிலையில் பார்வையிட்டு தரம் உயர்த்தப்பட்டதற்காக அமைக்கப்பட்ட கல்வெட்டை திறந்து வைத்தார்.
கல்வி கனவை, கல்லூரி கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் இந்த மாவட்டத்திற்கு என்னென்ன தேவைகள்? உதகை காந்தல் அரசு உருது நடுநிலை பள்ளியை அரசு உருது உயர்நிலை பள்ளியாக
வாங்கி கொண்டு திருப்பி அதை பேசுறதுக்கு அது வந்து கத்துக்கும். இது ஒரு பள்ளி, ஒரு இது சமூகம் சார்ந்த நம்ம குடும்பத்தினர். ஆனா ஒரு பள்ளிக்கூடம் என்று வரும்.
இது நம்ம முதலமைச்சர் அவர்கள் காரணம். அதே மாதிரி நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் முக்கியமான காரணம். அவர் எந்த இடத்துலையும் சரி
அயராது உழைத்துக் கொண்டிருக்கும்.
வருக வருக என அன்போடு போகும் என் வாழ்வு என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அன்னை.
தலைமை ஆசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கும். 9ஆம் வகுப்பு சாஜி பாசா, 9ஆம் வகுப்பு. முகமது ரிஃபாக், 9ஆம் வகுப்பு. பெனாசி.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு
ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் கோத்தகிரி முனைவர் மூசை பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக வருக வருக என முதற்கண் வரவேற்பதில் உள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவொழிய குறைபடாது, கள்ளத்தான் வரவேற்கின்றேன். 180 இந்த கல்விக்கூடத்தில் உயர்ந்த மக்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். தவிர செல்வத்துள் தலையாய செல்வம்.
தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி உதகையில் இருக்கின்ற இந்த காந்தல் பகுதியில் இருக்கின்ற உருது பள்ளி, இந்த பள்ளியை தரம் உயர்த்த வேண்டும் என்கின்ற நீண்ட நாள் கோரிக்கை இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள், என குறிப்பாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களெல்லாம் தெரிவித்ததன் அடிப்படையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தை இன்றைக்கி நாம் தரம் உயர்த்திருக்கின்றோம். ஸோ இது நடுநிலை பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கணும். வெறும் தரம் உயர்த்துங்கிறது வந்து ஒரு நிகழ்ச்சியாக இல்லாமல் அதுக்கு வகுப்பறை கொடுக்க வேண்டும், அதுக்கான டீச்சர்ஸ் வழங்க வேண்டும், அதுக்கான அடுத்த கட்ட பணியும் இப்போ நடைபெறுகின்றது. இப்போ கூட நம்முடைய நகரமன்றத்துடைய துணைத் தலைவர் வந்து ஸ்டேஜில் ஏறணும்னே சொல்லிட்டாரு, வகுப்பறை கேட்டிருக்காங்க. அதுக்கான அடுத்த கட்டத்தை நாங்களே பார்த்தோம். கரெக்டாக இப்போ பள்ளி மேலாண்மை கூட அது சார்ந்து எங்கிட்ட ஒரு மனு வழங்கப்பட்டிருக்கின்றது. அது இல்லாமல் இதுக்கு தேவையான தரம் உயர்த்திட்டோன்னு மட்டும் சொல்கிறது பத்தாது, அதுக்கான டீச்சர்ஸையும் வழங்க வேண்டும் இல்லையா? ஸோ அந்த டீச்சர்ஸ் வழங்கக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கையும் இப்போ எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை செய்ய இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரைக்கும் எங்கெங்கெல்லாம் உள்ளபடியே காரணத்தோடு எங்கெங்கெல்லாம் தரம் உயர்த்த வேண்டும் என்கின்ற அந்த சூழ்நிலை இருக்கின்றதோ அதையெல்லாம் படிப்படியாக செய்திட வேண்டும் என்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இடைநிற்றல் அப்படிங்கிறது எந்த ஒரு காலத்துலையும் இங்கே 8ஆம் வகுப்பு தான்ப்பா இருக்குது, அதுக்கப்புறம் எங்கேப்பா படிக்க போகிறோம் அப்படின்னு பெற்றவங்களுக்கும் அந்த எண்ணம் வந்துவிடக்கூடாது, பிள்ளைகளுக்கும் இந்த எண்ணம் வந்துவிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த பிள்ளைகளுடைய இடைநிற்றலை குறைப்பதற்கு இந்த தரம் உயர்த்துகின்ற நிகழ்வு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல விதத்தில் அது பயன்படுகின்ற அளவாக இருக்கும். இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இப்போ ஒரு 31 ஸ்கூல்ஸ் வந்து த்ரூஅவுட் தமிழ்நாட்டில் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அது வந்து தொடக்க கல்வி புதுசாக இப்போ ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுலேருந்து high school to higher secondary ஸ்கூல்லேருந்து மிடில் ஸ்கூல் டு ஹை ஸ்கூல்லேருந்து எல்லாமே சேர்த்து எனக்கு வந்தது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்டிருக்கிற ரெக்வஸ்ட் வந்திருக்கு. அதில் எதெல்லாம் தேவைங்கிறது ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்து இப்போ இதை நம்ம கொடுத்துருக்கோம். நாங்கள் அதில் ஒரு பள்ளி வந்து நம்முடைய உதகை மண்டலத்துக்கு நம்ம கொடுத்துருக்கோம். நாங்கள் இவர் வந்து நேற்று மாலை என்னை சந்திக்க வரும்போது அது சார்ந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் இப்போ அடுத்தது நான் ரிவ்யூ மீட்டிங் தான் நான் போகிறேன் நான். ஏன்னா சம்டைம்ஸ் ரிசல்ட்டுக்கு வந்து அதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும். என்ன தான் நம்ம தற்காலிக ஆசிரியர்களை நம்ம நியமித்தோம் என்று சொன்னாலும் அதுவும் ஒரு காரணம். இப்போ நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷன் ஃபார் பிஜி டீச்சர்ஸ் ஒரு 1721 பேருக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். அப்படி வரும்போது ஏன்னா இப்போ மாவட்ட கலெக்டர் சொல்லும்போது சார் இதெல்லாம் சரி பண்ணுங்க, இன்னும் எங்களால் ரிசல்ட் கொடுக்க முடியும். ஏன்னா மலை பிரதேசங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் ஒரு சேலஞ்ச் இருக்கும். அதை மீறி இவ்வளோ ரிசல்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே உள்ளபடியே அது ஒரு பெரிய விஷயம் தான். அது இருந்தாலும் அந்த பிஜி டீச்சர்ஸ் வந்து எங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்து இந்த எக்ஸாமில் நாங்கள் எடுக்கும் பொழுது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கண்டிப்பாக நம்ம நீலகிரி மாவட்டத்துக்கு அந்த பிஜி டீச்சர் நடைபெறும். அது நம்ம ரிவ்யூ பெட்டிஷன் போகிறோம். நம்ம 19ஆம் தேதி அன்றைக்கி லிஸ்ட் ஆகுது எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டில். அங்கே என்ன விவாதம் நடைபெற போகிறது அந்த நேரத்தில் மாண்புமிகு பொருந்திய நீதிமன்ற அரசு நீதி அரசர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க ஒரு பக்கம் இருக்குதுன்னு சொன்னாலும் நம்முடைய டிபார்ட்மெண்ட் சார் நம்முடைய அரசாங்கம் சார்ந்து இப்போ ரிவ்யூ பெட்டிஷன் நம்ம போகிறோம். நம்ம டெஃபினட்டாக நம்முடைய டீச்சர்ஸ் அனுபவம் வாய்ந்த இந்த டீச்சர்ஸ் யாரையும் விட்டு விடாமல் அத்தனை பேரும் எப்படி அப்சர்வ் பண்ணுவோமோ அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். Thank you. அது ஏங்க?